தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க மறுக்கும் டாடா தொழிற்சாலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் திரண்டு வந்த மூன்றாயிரம் பேர். ஓசூர் டாடா தொழிற்சாலையில் தமிழ்நாட்டினருக்கு வேலை வாய்ப்பை வழங்க மறுப்பதை கண்டித்து உத்தனப்பள்ளியில் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் க. குமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கண்டன உரையை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். வேல்முருகன் எம்எல்ஏ பேசும்போது, டாடா தொழிற்சாலை தொடர்ந்து தமிழ்நாட்டினருக்கு வேலைவாய்ப்பை மறுத்து வட இந்திய மக்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் உள்ளூர் மக்கள் வேலைவாய்ப்பு இன்றி தவித்து வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்துறையும் உரிய தீர்வு காணவில்லை என்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேறு வடிவிலான போராட்டத்தை கையில் எடுக்கும். விடுதலை புலிகளையும் தமிழ்நாடு விடுதலை படையையும் நக்சல் பாரிகளையும் கண்டு வளர்ந்தது எங்கள் கட்சி. எங்களுக்கு டாடா தொழிற்சாலை முற்றுகையிட்டு பிரச்சனை செய்வது நோக்கமல்ல. எங்கள் உள்ளூர் இளைஞர்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் வேலை வாய்ப்பினை வழங்கி மீதம் இருக்கின்ற பத்து சதவீதத்தை நீங்கள் மற்ற மாநிலத்திற்கு வழங்கலாம். அதில் எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை. எங்கள் நிலத்தில் தொழிற்சாலை அமைத்துக் கொண்டு எங்களுக்கே வேலை வாய்ப்பு வழங்கவில்லை என்றால் இது நியாயமா? இது மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியாதா என்ன? பல்வேறு கேள்விகளை எழுப்பி கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்தார். இனியும் டாடா தொழிற்சாலை பாதிக்கப்பட்ட மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக உடன்பாட்டிற்கு வரவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் வேறு மாதிரியாக இருக்கும் என கடுமையாக எச்சரித்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மூன்றாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு டாடா தொழிற்சாலைக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிர்வாகிகள் Karthi, Srinivasan, Mansoor, Napoleon, Prabhakaran, C P Z Karthi, Surya Prakash, Ellappan, Kelamangalam தெற்கு ஒன்றிய சுரேஷ், செந்தில் முருகன், சனாவுல்லா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த பதட்டமான சூழலில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஏடிஎஸ்பி சங்கர் தலைமையில் டிஎஸ்பி முரளி, டிஎஸ்பி ஆனந்தராஜ், இன்ஸ்பெக்டர்கள் முருகன், சரவணன், இளவரசன் உள்ளிட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். டாடா தொழிற்சாலை சுற்றி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நியாயமான முறையில் நாங்கள் இந்த அறப்போராட்டத்தை இங்கு ஒழுங்கு செய்து கோரிக்கை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கும் பேசியிருக்கிறேன், முதலமைச்சரின் செயலாளர்களோடு பேசியிருக்கிறேன், உளவுத்துறை தலைவர்களோடு பேசியிருக்கிறேன். சட்டமன்றத்தினுடைய அரசு உறுதிமொழி குழுவில் அனைத்து துறை செயலாளர்களும், தொழில்துறை செயலாளர், சிப்காட் மேலாண்மை இயக்குனர் உள்ளிட்ட ஐஏஎஸ் பதினேழுக்கு மேற்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகளை அழைத்து இந்த உறுதிமொழியை நிறைவேற்றுவதை குறித்து நான் அரசு உறுதிமொழி குழு கூட்டத்தில் பேசியிருக்கிறேன். இங்கு வருவதற்கு முன்பு தலைமை நிலைய செயலாளர், நம்முடைய தலைமை செயலாளர் சீஃப் செக்ரட்டரி அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன். ஏதோ இவர் பாமர மக்கள், படிக்காத மக்கள், ஏழை பாழை மக்கள், இவர்கள்லாம் இந்த டாடா நிறுவனம் பெரும் முதலாளி, இவனை எதிர்த்து என்ன போராடி சாதிச்சிட போறாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. டாடா நிறுவனமே, மாவட்ட நிர்வாகமே, காவல்துறையில் ஒரு சில அதிகாரிகள் நிறுவனத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இங்கே கூட தலைமை நிலைய செயலாளர் சொன்னார், மாவட்டம் முழுவதும் இருந்து பொதுமக்கள் இங்க பாருங்க, ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் வந்துகிட்டே இருக்காங்க, இடம் இல்லை. ஆக இவர்கள் எல்லாம் வராம தடுப்பதற்கு அங்கங்க பேரிகாட்டை போட்டு ஒரு ஒரு அன்பான மிரட்டல், அதெல்லாம் வேண்டாம். காவல் கண்காணிப்பாளரை, detachment C I D inspectors, S P inspectors, நான் வரேன் அப்படின்னா என்னுடைய பேச்சை மீறி என்னுடைய ஒரு தொண்டனும் சட்டத்திற்கு புறம்பான செயலில் ஈடுபட மாட்டார். எழுந்தார் மாண்புமிகு உறுப்பினர் அருமை அண்ணன் வேல்முருகன் சொல்கின்ற கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சரோடு கலந்து பேசி கண்டிப்பாக தொண்ணூறு சதவீத வேலை இந்த மண்ணின் மக்களான கிருஷ்ணகிரி இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆயிரக்கணக்கான தாய்மார்களுக்கும் வழங்குவோம் என்று சொன்னீர்கள். நான் கேட்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு தொழில்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? சட்டமன்றத்தில் கொடுத்த உறுதிமொழி என்னாச்சு? வருகின்ற ஆறாம் தேதி இந்த மாவட்டத்தை ஆய்வு செய்வதற்கு அதே உறுதிமொழி குழுவின் தலைவராக பனிரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட வேல்முருகனாகிய நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வர இருக்கிறேன். இந்த மாவட்டத்துடைய சிப்காமுடைய மேலாண்மை இயக்குனர், திட்ட இயக்குனர், தொழில்துறையுடைய செயலாளரின் கட்டுப்பாட்டில் வருகின்ற அலுவலக பெருமக்கள், இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், இந்த நிலத்தை கையகப்படுத்திய டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார், இந்த மக்களுக்கு வேலை தராமல் இத்தனை ஆண்டுகள் இழுத்தடிக்கிற அநியாய அக்கிரமத்துக்கு நீங்கள் உடந்தையாக இருக்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டை வேல்முருகனாகிய நான் முன்வைப்பதற்கு முன்பாகவே இதற்கு சுமூக பிரச்சனையை தாருங்கள். பெட்ரூம்ல ஆடைகளை மாத்துறத வீடியோ எடுத்து வடமாநிலம் முழுக்க அனுப்பி, உலகம் முழுவதும் இணையத்துக்கு அனுப்பி அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிற ஒரு ஈன தொழிலை செஞ்சிருக்கிறான். அவனுக்கு பின்பலமாக இருந்தவன் அந்த இணையத்தை எல்லாம் முடக்குங்க, அதில் சம்பந்தப்பட்டவர்களை எல்லாரையும் கைது செய்யுங்கன்னு சொல்லி இந்த நாட்டுடைய முதலமைச்சர் கடித முதலமைச்சரை சந்தித்து கோட்டையில் நான் கடிதம் கொடுத்தேன். இந்த மாவட்ட இந்த மாநிலத்துடைய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐ ஏ எஸ் அவர்கள் கையிலே கடிதத்தை கொடுத்தேன். இந்த நாட்டுடைய சட்ட ஒழுங்கு டிஜிபி ஆக அன்றைக்கு இருந்த திரு வெங்கட்ராமன் அவர்கள் கையிலே ஒரு கடிதத்தை கொடுத்தேன். இந்த நாட்டுடைய சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி ஆக இருக்கின்ற திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் கைகளிலே கொடுத்தேன். என்ன சொன்னார் முதலமைச்சர்? அப்படி எங்க இணையத்தில் பரவியிருந்தாலும் அதை அத்தனையும் நீக்குவதற்கு உத்தரவிடுகிறோம். அது வெளி மாநிலத்திற்கு சென்றிருந்தாலும் வெறும் ரெண்டு பேரோட கதையை முடிச்சிட்டீங்க. இப்ப எங்க தமிழ்ச்சியுடைய மானம் காற்றில் பறந்திருக்கிறது. இணையத்தில் உலகம் முழுவதும் பறந்து கொண்டிருந்தால் யார் பொறுப்பு? அதுக்கு தான் சொல்றேன், என் தமிழ்ச்சிகளுக்குன்னா மானம் தான் என்னன்னு தெரியும், கருத்தா என்னன்னு தெரியும். தமிழர்களுக்கு நாங்க வேலை கேட்கறது, இது என்னுடைய நாடு, இது என்னுடைய மண்ணு, இங்கே நீ கம்பெனி அமைச்சிருக்கிறது என்னுடைய நிலம், ஆக இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களுக்கு வேலை கொடுறான்னு கேட்கிறோம். நீ கொண்டு வந்து என்ன உன்னுடைய என்னுடைய தாய்மொழி, என் உயிரிலும் மேலான என் தாய்மொழி சிதையுது, என் பண்பாடு சிதையுது, என் நாகரிகம் சிதையுது. எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் கொள்ளை, எங்க பார்த்தாலும் வைபை, எங்க பார்த்தாலும் விபத்து. இன்னைக்கு இரண்டு இளைஞர்கள் இந்த டாடா நிறுவனத்துடைய பேருந்து மோதி எப்ப பார்த்தாலும் விபத்து, விவசாய மக்களை கொல்லுது, கூலிக்கு வேலைக்கு போறவனை கொல்லுது, கல்லூரி மாணவனை கொல்லுது, பள்ளிக்கு போற குழந்தைகளை ஏத்தி இறக்குறான். இதை எதிர்த்து எந்த கட்சியும் பின்புள்ளும் இல்லாத ரெண்டு இளைஞர்கள் இப்படி நம்ம மக்களை இந்த டாடா நிறுவனத்துடைய முதலாளிகளுடைய வாகனங்கள் ஏறி கொலை செய்கிறார்கள் என்று அவன் பெட்ரோல் குண்டை வீசுகிறான் என்று சொன்னால் இந்த நிறுவனத்தின் மீது எவ்வளவு பெரிய வெறுப்பு, எவ்வளவு பெரிய கோபம் இந்த மாவட்டத்தின் மண்ணின் மக்களுக்கு இருக்கிறது. நான் வெடிகுண்டு வீசுறதை நான் ஏன் சொல்லல, அதை நான் வரவேற்று பேசல. ஆனால் இந்த கோபம் நாளைக்கு வேறு விதமாக மாறக்கூடாது என்று சொன்னார் டாடா நிர்வாகமே எங்களுடைய இந்த பனிரெண்டு கோரிக்கைகளையும் நிறைவேற்றி பேச்சுவார்த்தை நடத்தி என் மக்களுக்கான வேலை வாய்ப்பை வழங்கி, அதுவும் நிரந்தர வேலை. செயல் வீரர் அருமை தம்பி டி கா குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலிருந்து கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் வருவதற்கும் கட்சியினுடைய ஒருங்கிணைந்த மாவட்டத்துடைய அமைப்பு பணிகளை செய்து வருகின்ற அருமை தம்பி மாவீரன் நெப்போலியன் அவர்களே, இந்த தொகுதியுடைய பொறுப்பாளர்கள் அருமை தம்பி வேப்பனப்பள்ளி தொகுதி தலைவர் சேகர் அவர்களே, எல்லா வேப்பனப்பள்ளி சூளகிரி ஒன்றியத்தினுடைய கிழக்கு தலைவர் துணை செயலாளர் சதீஷ் மாயவேல் அவர்களே, சூளகிரி தலைவர் மோகன் அவர்களே, துணை செயலாளர் செல்வராஜ் அவர்களே, வடக்கு செயலாளர் சதீஷ் அவர்களே, சூளகிரி மத்திய ஒன்றிய பொறுப்பாளர் பரத்குமார் அவர்களே, தம்பி அவர்களது குடும்பத்தினருக்கு, இங்கே அமர்ந்திருக்கிற இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களுக்கு, இந்த உச்சி வெயிலில் பொருட்படுத்தாமல் இந்த வீதி முழுவதும் நின்றிருக்கிற என் இளைய தலைமுறைக்கு நூறு சதவீதம் டாடா நிறுவனம் நிரந்தர வேலை தர வேண்டும் என்கிற பிரதான ஒரு கோரிக்கை.
இரண்டு, நாகமங்கலம், உத்தரப்பள்ளி, அயரப்பள்ளி ஊராட்சியை சேர்ந்த குறிப்பாக படித்த இளைஞர்களுக்கு அவர்களுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் நியாயமான டாடா நிறுவனத்தின் நிரந்தர வேலை முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்பது இரண்டாவது கோரிக்கை. கைத்தட்டி வரவேறுங்க. மூன்றாவது கோரிக்கை, தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் ரசாயன கழிவு நீர் ஏரி, குளம், குட்டை, ஆழ்வாய் கிணறுகளில் கலப்பதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். மாசுபட்ட நீரால் மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் நோய்வாய்ப்பட்டு உயிரிழப்பதை டாடா நிறுவனம் தடுத்து நிறுத்த வேண்டும். அதை மாவட்ட நிர்வாகம் கண்காணித்து ஒழுங்கு செய்ய வேண்டும். நான்கு, தொழிற்சாலை பணியாளர்களின் மனித கழிவுகள் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளில் கலப்பதை உடனடியாக நிறுத்தி சுத்தமான கழிவு மேலாண்மை அமைப்பை உருவாக்க வேண்டும். மனிதர்கள் வாழ முடியாத அளவுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் துர்நாற்றமும் நோய்களும் நிரந்தரமாக டாடா நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் நிறுத்தப்பட வேண்டும் என்பது நான்காவது கோரிக்கை. ஐந்து, பல நூறு ஆண்டுகளாக நீர்நிலைகளுக்கு கொண்டு வந்த நீரை கொண்டு வந்த ஓடைகளை அடைத்து கட்டிடம் கட்டியதை உடனடியாக அகற்றி மீண்டும் அங்கு நீர்கள் தேங்குவதற்கு ஏதுவான வழிவகைகளை நீர்ப்பாசனத்துறையும் மாவட்ட நிர்வாகமும் செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தி கேட்கிறோம். ஆறு, விவசாயிகளின் காலம் காலமாக பயன்படுத்தி வந்த பொது வழித்தடங்கள் district collector, district D R O, R D O, tahsildar survey எண் பதினொன்னு தொண்ணூறு பார் ஒன்னு, பதினொன்னு தொண்ணூத்தி மூன்று பார் ஒன்னு, பதினொன்னு தொண்ணூத்தி ஏழு பார் ஒன்று மீட்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு அந்த பாதைகள் திறந்துவிடப்பட வேண்டும் என்று இந்த போராட்ட குழுவின் சார்பாக கோரிக்கையை முன்வைக்கிறோம். ஏழு, உயர் நீதிமன்ற வழக்கு டபிள்யூ பி பனிரெண்டு நூத்தி எண்பத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொழிற்சாலை நிர்வாகம் பொது பயன்பாட்டுக்கான வழி என்று ஒப்புக்கொண்ட நிலையில் அந்த வழியில் கட்டப்பட்ட அனைத்து சட்டவிரோத கட்டிடங்களும் உடனடியாக இடித்து அகற்றப்பட வேண்டும் என்று இப்போராட்ட குழு வலியுறுத்தி மாவட்ட நிர்வாகத்தை, டாடா நிறுவனத்தை, விவசாயிகளுக்கான மானிய மின்சாரத்தை சட்டவிரோதமாக பயன்படுத்தும் தொழிற்சாலை நிர்வாகத்தின் மீது குற்றவியல் இப்போராட்ட குழு கேட்டுக்கொள்கிறது.
அதே மாதிரி முப்பத்தி மூணு கேவி நூத்தி பத்து கேவி மின்சார திருட்டு இருக்குது. இபி டிபார்ட்மெண்ட் எஸ்சி உட்பட ஏடி, டிஇ உள்ளிட்ட ஏஇ உள்ளிட்ட இஇ உள்ளிட்ட அதிகாரிகள் அப்படி இருந்தால் அது உடனடியாக தடுத்து நிறுத்தப்படுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இப்போராட்டம் கேட்டுக்கொள்கிறது. ஒன்பது, ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் நீரை தொழிற்சாலை சட்டவிரோதமாக பயன்படுத்துவதை உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மண்ணின் மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட கூட்டு குடிநீர் திட்டம் இல்லை. ஆனால் பன்னாட்டு பணக்கார பெரும் நிறுவனங்களில் இந்தியாவின் பெரும் முதலாளியாக இருக்கிற டாடா நிறுவனம் அந்நீரை பயன்படுத்துவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட மலை கிராம மக்கள் இரண்டு ஆண்டுகளாக குடிநீரின்றி தவிப்பதற்கு காரணமானவர்கள் யார் என்பதை இனம் கண்டு தண்டிக்கப்படுவதோடு அந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மலை கிராம மக்களுக்கு அவர்களுக்கு தேவையான குடிநீரை உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் கொடுப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. நாகமங்கலம் முதல் சில்க் பாஸ் வரை உள்ள பொதுச்சாலையை அபகரித்து டாடா நிர்வாகம் பயன்பாட்டில் இருக்கிறது. அதை உடனடியாக சாலையை பொதுமக்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று இப்போராட்ட குழு கேட்டுக்கொள்கிறது. பதினொன்று, ஜல்லி நீ முகிம் என்கிற ஒரு தொழிற்சாலை இருந்து வெளியேறும் மண் துகள்களை கட்டுப்படுத்தி விவசாய நிலங்கள் மற்றும் பயிர்களை பாதுகாக்கப்படுவதை உடனடியாக பாதுகா பயிர்கள் பாதிக்கப்படுவதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இப்போராட்ட குழு கேட்டுக்கொள்கிறது. பனிரெண்டு, சிப்காட் விரிவாக்கம் என்ற பெயரில் விவசாயிகளை மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்து நிலம் அகப்பை அபகரிப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் இந்த போராட்ட குழுவின் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம்.